அதெல்லாம் அந்த காலம். இதை இந்த தலைப்போட லிங்க் பண்ணுறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். முதல்ல இந்த ஐஓபி சிக்ஸ்டி செவன்ட்டி அந்த தலைப்பை பார்த்த உடனே நிறைய பேருக்கு ஒரே ஒரு சந்தேகம், அறுபது வயசு எழுபது வயசுல இருக்கிறவங்களாம் சேர்ந்த இயக்கமா அப்படின்னு சந்தேகம். நேற்று கூட என் நண்பர் அதை தான் கேட்டார், ஐஓபி சிக்ஸ்டி செவன்டினா அறுபது எழுபது வயசானவங்களா, இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ரிட்டையர் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ரிட்டையர் ஆனவங்களா அப்படின்னு கேட்டார். ஏன்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ரிட்டையர் ஆயிருந்தா இப்போ அவங்களுக்கு எவ்வளோ வயசு இருக்கும்? இப்போ ஒரு அறுபத்தி நாலு, அப்போ ஒரு அறுபதுன்னு வச்சுப்போம், அப்போ நூற்றி இருபத்தி நாலு வயசு இருக்கிறவர் இருக்க முடியுமா? என்ப எப்படி சிந்திக்கிறார் பாருங்க, அறுபது எழுபதுல ரிட்டையர் ஆனவங்களா. அப்புறம் நான் நம்ம சேஷன் சார் சொன்னார், இல்லை சார் சிக்ஸ்டி செவன்ட்டியில் ஜாயின் பண்ணவங்கெல்லாம் இணைந்து இந்த ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இந்த காலேஜ் டேஸ்லலாம் வந்து முடியும் போது ஒரு பாட்டு பாடி பிரிஞ்சிருவாங்க, பசுமை நிறைந்த நினைவுகளே பாட்டு பாடி பிரிஞ்சிருவாங்க. இல்லைன்னா ரிட்டையர் ஆன அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்மளுடைய சாதனைகள்லாம் அது முதல் நாள் கண்ணா பின்னா திட்டி தீர்த்திருப்போம், ஒரு நல்ல விஷயம் கூட செஞ்சுக்க மாட்டோம். ரிட்டையர் ஆன அன்னைக்கு மட்டும் நம்மளை பற்றி நல்லா பாராட்டி பேசி ஒரு சால்வை போட்டு நினைவு பரிசு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கவே மாட்டோம். ஆனால் ஐஓபிஎன் வந்து இது பணி ஓய்வு நிறைவு பெற்ற பிறகும் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு ஆண்டுகளாக ஒன்றாக இணைந்திருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய சாதனை. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து எல்லா இடங்களிலுமே தொடரணும். இப்போ நாங்கள்லாம் வந்து பிஎஸ்என்எல்ல ரிட்டையர் ஆகிட்டேன். ரிட்டையர் ஆன மறுநாள்லேருந்து என் கூட யாருமே தொடர்பு கொள்றதே இல்லை. என் நம்பரே அழிச்சிட்டாங்க, இந்த தொந்தரவு போதும். வாட்ஸ்அப்லேருந்து அழிச்சிட்டாங்க, வாழ்க்கையிலேருந்து அழிச்சிட்டாங்க நம்பரை. போதும், இந்த ஆள் வேலை செய்யும் போதே வரையுமா தொந்தரவு கொடுத்தாங்க, இதுக்கப்புறம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வேறு இந்த ஆள் தொந்தரவு தாங்கணுமா, இவன் எழுதுறதெல்லாம் படிக்கணுமா, இவன் போடுறதெல்லாம் பார்க்கணுமான்னு அப்படியே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. ஆனால் அப்படி அல்லாமல் இதே மாதிரி எல்லா வங்கிகளும் எனக்கு தெரிஞ்சு ஸ்டேட் பேங்க்ல இருக்கு, அவங்க ரிட்டையர்ட் அசோசியேஷன் வச்சிருக்காங்க. அதிகமான அளவு வேற எங்கேயும் இருக்கிறதா தெரியல. ரயில்வேலையோ போஸ்டல்லையோ ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் கூட அந்த ஊழியர்கள் எல்லாம் ஒரு குடும்பம் போல இணைந்து விழாக்களை கொண்டாடுவதும் பார்த்து பேசி மகிழ்வதும் எங்கேயுமே காண கிடைக்காத காட்சி. கண்ணு பட்டுட போது நாகராஜனுக்கு பெரிய பூசணிக்காய சுத்தி போடுவோம். அதுக்கப்புறம் வந்து நீங்க என்னை பத்தி ரொம்ப பில்டப் கொடுத்துட்டாரு, நல்லா பேசுவார் நல்லா பேசுவார். எனக்கு அப்பதான் பயம், நல்லா படுறான் நல்லா படுறான்னா பசங்க ரொம்ப பயந்து ஃபெயில் ஆயிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? பேசாம விட்டுறலாம். நீங்க பேசாம விட்டீங்கன்னா அந்த பையன் சண்டை வாங்குவான், டேய் நல்லா படிக்கணும், நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும், நல்லா படிக்கணும் ஃபர்ஸ்ட் வாங்கினா அவன் பாப்பா நீ தான் ஃபெயில் ஆயிடுவான். இந்த கிரிக்கெட்ல கூட அந்த விபரீதம் நடக்கும், ரொம்ப நல்லா ஆடுவார், ஹைப்பை கொடுத்துருவாங்க. வேர்ல்டு கப் அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பேட்ஸ்மேனுக்கு அவனுடைய ஆட்டமே மறந்து போயிடும். அவனுக்காக ஆடுறதுன்றத போய் நம்ம அவுட் ஆகிடக்கூடாதுன்னு ஆடி அவுட் ஆயிடுவோம். இப்போ அந்த நிலைமையில தான் நான் நிற்கிறேன். பயங்கர ஹைப்பு, நல்லா பேசுவார் நல்லா பேசுவார். நான் வந்து எனக்கு என்னடா பயம், எவ்வளோ நேரம் பேசணும் அப்படின்னு நான் சேஷன் சாரை கேட்டேன். சார் லஞ்சு வர வரைக்கும் பேசணும்.
முடிவு பண்ணிட்டேன். இந்த அரசியல் கூட்டங்கள்ல பேசிட்டே இருப்பான், பேசிட்டே இருப்பான். யார் வேணா யார் வேணா பேசுவான். அந்த மைக்கு கட்டுறவன், சுண்டல் விற்கிறவன் கூட பேசிட்டு இருப்பான். பார்த்துருக்கீங்களா? எதுக்குன்னா தலைவர் வருவாராம், தலைவர் வருவார். எம்ஜிஆரோ கலைஞரோ வர வரைக்கும் வட்டம், மாவட்டம், சதுரம், ஸ்கொயரு, முக்கோணம் எல்லாம் பேசும். தலைவர் வர வரைக்கும் நீங்க பேசுங்க சார்ன்ற மாதிரி சேஷன் ரொம்ப கூட சொல்லிட்டார். சார் லஞ்சு வர வரைக்கும் பேசுங்க. அடுத்த கேள்வி நான், லஞ்சு எப்போ வரும்னு. முதல்ல லஞ்சு இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் லஞ்சு இருக்கணும்னா பன்னெண்டரைக்கு வரும்னாரு. டயத்தை பார்த்தா அப்பதான் பதினொன்று ஆகுது. ஐயோ ஒன்றரை மணி நேரம் பேசணுமா? நான் அதனால தான் நைஸாக என்ன பண்ண, நாகராஜன் சார் உங்கள் ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிங்க, அப்படியே கொஞ்சம் நேரம் போயிட்டே இருக்கும்ல, நமக்கு அப்போ பேசக்கூடிய நேரம் குறைஞ்சி போயிடும். ஒருவேளை நீங்கள் அந்த ஃபார்மாலிட்டிலாம் முடிச்சு நான் பேச ஆரம்பிச்சு ஒரு லஞ்சு வந்துருச்சு, நீங்கள் சேஷன் சார் லஞ்சு வந்துருச்சு பேச முடிச்சுட்டேன் நிறுத்திங்கன்னு நினச்சேன். இப்போ கடைசி நேரத்தில் கூட அதுக்கு தான் அந்த செக்கு கொடுக்குறதெல்லாம் கடைசியில் வச்சுருந்தாரு நாகராஜன் சார். செக்கு பிறந்த நாள்லாம் அதெல்லாம் ஓட்டிடுங்க சார், எல்லாத்தையும் முன்னாடி ஓட்டிடுங்க, அப்போ தான் நான் பேசுகிற நே நேரம் வந்து குறைஞ்சிரும். ஏன்னா இன்றைக்கி ஒன்றும் பெரிய சப்ஜெக்ட்லாம் ஒன்றும் பேச போகிறது இல்லையே. பெரிய சப்ஜெக்ட்னா ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டு வந்து பேசணும். ஏதோ உங்களுக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் நான் பேசுகிற போகிற மாதிரியும் நீங்களாம் அதை கேட்டு பிரமிக்கிற மாதிரியும் ஒரு பில்டப் இருந்தது. வடிவேலு வசனம் தான் ஞாபகம் வருது, பாடி ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் டிகிரி. அது மாதிரி நாகராஜன் பில்டப்பு தான் ஜாஸ்தி, பேச்சு வந்து குறைவாக தான் இருக்கும். பேசி என்னத்தை சார் பண்ண போகிறோம்? ஒன்றும் கிடையாது. சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் வாழ்க்கையில் முக்கியம். இப்போ எனக்கு ரொம்ப அந்த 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 தொகையை கொடுக்கறத நான் முன்னாடி கொடுக்க சொன்னதுக்கான காரணம் ஒன்று இருக்கு.